சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சொல்ல முடியாத சோகங்களும் நினைவுகளும் ஒவ்வொருடைய மனதிலும் உண்டு. யாரும் மறந்து வாழ்வதில்லை, மறைத்துதான் வாழ்கிறார்கள். ஆனால் நான் தெய்வம், உன்னுடைய அப்பா சதா சர்வ காலமும் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு நிழலாகவே இருக்கின்றேன். உன் கண்ணுக்குத்தான் நான் தெரியவில்லையே தவிர உன்னுடன் தான் ஒவ்வொரு நாளும் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ எதை மறைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் என்னிடம் இருந்து எதையுமே மறைக்காதே. நீ எந்த விஷயம் வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் அதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டாம். பல நாள் பல கவலைகள் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? யாரோ ஒருவர் இந்த வேலையையும் இந்த செயலையும் நீ செய்தாய், நல்ல முறையில் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் முடியும், இப்படி சொல்லி யோசிக்காமல் அடுத்த நொடியை நீ செய்ததினால்தான் இவ்வளவு பிரச்சனைகளும். ஒன்று யோசித்து உள்ளாயா? உன்னுடைய பேச்சை கேட்டு ஒரு செயலை நீ யோசித்து செய்யும் பொழுது அது எந்த விதத்திலும் உனக்கு தோல்வியை தந்தது இல்லை. அதுவே அவசரமாகவே அடுத்தவர்கள் சொல்லும் செயலை நீ செய்யும் பொழுது அது உடனடியாகவே உனக்கு தோல்வியை தந்து விடுகிறது. நீயாக யோசிக்கும் முடிவானது வெற்றியை தருகிறது. மற்றவரை பேசும் பேச்சுக்கே நீ தலையை ஆட்டும் பொழுது உனக்கு தோல்வியை தருகிறது. உன்னுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய வாழ்க்கை இனி வாழும் பொழுதுதான் உனக்கான திருப்திகள் கிடைக்கிறது. உனக்கு ஒரு விஷயத்தை பிடித்து செய்தாய் என்றால் அதில் ஆயிரம் கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் வந்தாலும் அதற்கு நீ நிம்மதியாக எடுத்துக்கொள்வாய். புரிகிறதா? மறைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் சிரிக்கிற மனதுக்குள் தினம்தோறும், அதாவது ஒரு மணி நேரம் கூட சந்தோஷமாக இல்லை. அப்படி நடந்துவிட்டது வாழ்க்கையில். இதற்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் குடும்பத்தை எப்படி தலைநிமிர வைக்கப் போகிறோம் என்று தெரியாமல் தவிக்கிறேன். அதெல்லாம் நினைக்காதே. இனியாவது சுயமாக முடிவெடுத்து சுயமாக செய். நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் வசந்தங்கள் பிறக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. பயப்படும் நிலை வந்தால் என்னை மனதார நினைத்தாலே போதும், மறுகணமே நான் உன் முன் வந்து நிற்பேன். உனக்கு எந்த வலியையும் எந்த பிரச்சனைகளையும் நான் உனக்கு தராமல் நானே எடுத்துச் செல்வேன். அன்பாக இருக்கும் என் குழந்தைக்கு அன்பான தாயாகவும் தகப்பனாகவும் இந்த சாய் நான் இருப்பேன். புரிகிறதா? அதனால் எதையுமே நினைத்து கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வெற்றிகரமாகவே இரு. உனக்காகவே ஒவ்வொரு நாளும் நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.